அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்குற இந்த ரோடு வந்துட்டு சென்னை டு நாகப்பட்டினம் அந்த ஹைவேஸில் mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுக்காவில் காரைமேடு பஞ்சாயத்தில் தென்னலக்குடின்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த லே அவுட் அமைச்சிருக்காங்க. முப்பத்தி மூணு அடி ரோடு வசதியோட இப்போ நான் பார்க்குற இந்த நகர் வருது. எழுநூற்றி ஐம்பது சதுரடியிலேருந்து ஆரம்பித்து மூவாயிரம் சதுரடி வரைக்கும் பிளாட் சைஸ் இருக்குது. வேணுங்கிற சைஸில் வேணுங்கிற திசையில் பிளாட்ஸ் வாங்கிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, உடனே வீடு கட்டி குடியேறதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு தொள்ளாயிரம் ரூபா சொல்கிறாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு பிளாட்டோட இருக்குது. ரோடு வசதி இருக்குது. இபி சர்வீஸ் லைனும் ரெடி பண்ணிட்டாங்க, வந்துடும். முப்பது அடியிலேயே நல்ல குடிநீர் வசதி இருக்குது. இதான் நம்ம அந்த ரோடு. ரோட்லேருந்து நூறு மீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த லே அவுட் அமைச்சிருக்காங்க. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த லே அவுட் வருது. மேடு பகுதியாகவும் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நம்மளுக்கு கமிஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளை நேரடியாகவே தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நேரடியாக ஓனர் அழைச்சிட்டு போயிட்டு நல்லபடியாக பிளாட்ஸ் வாங்கி தருவோம். கம்மி ரேட்டுக்கே வாங்கி தருவோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க. தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.